இதில் ஒரு சின்ன மெத்தட், ஒரு சின்ன டெக்னிக்கு நீங்கள் அதை செஞ்சீங்கன்னா உங்களுடைய எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் அப்படியே படிப்படியாக குறைவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஓகே, ஏன் அப்படி நம்மளுக்கு ஒரு தெம்பே இல்லை, ஒரு மாதிரி ஒரு டப்பு டப்பு டப்புன்னு சுறுசுறுப்பாக எல்லாத்தையும் செய்ய முடியல, ஒரு மொடையா இருக்கு, எல்லாம் லைஃப்பை சேஞ்ச் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னு எல்லாம் தெரியும், எங்களுக்கும் எல்லாம் தெரியும், அது செய்ய முடியல. அது ஏதாவது செய்யலான்னு வரும்போது ஏதாவது ஒன்று பஞ்சாயத்து வந்தது அப்படி. அது ஏன் அப்படி இருக்குன்னா ரொம்ப சிம்பிள், நம்ம கிட்ட எனர்ஜி இல்லை, அவ்வளோதான். ஓகே, ஒரு வந்து செய்கிறோம், அது ஆசைப்படுறோம், அது மேனிஃபெஸ்ட் பண்றோம், அது அந்த பூரிப்பு, அந்த சந்தோஷம், அந்த எனர்ஜெட்டிக்கா லைஃப்ல அடுத்து என்ன என்ன வேலை, ஆஃபீஸ், இந்த எனர்ஜிலாம் இல்லை.
நம்மளால
நம்ம வந்து இந்த எனர்ஜி தான், இவ்வளோதான் இருக்கு எனர்ஜி. சில டைம் நான் அப்படியே ஃப்ரெஷ்ஷாலாம் இருப்பேன், பட் மோஸ்ட் ஓவராலாக ஒரு டேல பார்த்தீங்கன்னா அப்படியே நான் வேலையை பார்க்க வேண்டியதான். இதில் எங்கத்த போய் LAW OF ATTRACTION, அப்படியே விஷுவலைசேஷன், அப்படியே அஃபர்மேஷன், கற்பனை செய்த வாங்கடே. அதுக்கு என்ன காரணம்? நம்மளுக்கு எனர்ஜி கிடையாது. அந்த ஏன் நம்மளுக்கு அந்த எனர்ஜி இல்லை, எங்கே போகுது நம்ம எனர்ஜி எல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அது இந்த NEGATIVE THOUGHTS எப்படி தெரியுமா வரும், அதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. கொசு மாதிரி வரும். கொசு வந்து என்ன பண்ணுன்னா, அது நம்ம மேலே வந்து உட்காரும். உட்கார்ந்த உடனே எல்லாம் உட்கார்ந்து டக்குன்னெல்லாம் நம்மளோட ரத்தத்தை உறிஞ்சாது. அப்படி இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, இந்த காலையில் எந்திரிச்ச உடனே அந்த நேற்று போட்ட சண்டை வரும்ல தாட்ஸு, நேற்று எங்கே விட்டோம், நேற்று நைட்டு தூங்கும் பொழுது இதை பற்றியே தான் யோசிச்சுட்டு தான் தூங்கியிருப்ப, அந்த நேற்று நைட்டு எங்கே விட்ட, அங்கேருந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னு அந்த தாட்ஸ்குள்ளே போயிடுவேன். அதாவது நீ ஒரு விஷயத்துக்குள்ள கவனமாக போயிட்ட, இப்போ உனக்கு கொசு கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அந்த ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் SAKTHI SARAVANAN. இது நம்முடைய SS channel, secret Sidhantham channel. நம்ம சேனல்ல இருக்கிற வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்க பார்க்க உங்களுக்கு இந்த கான்சியஸ்னஸ், விழிப்புணர்வு, கவனம் இதெல்லாம் வளர்ந்து கொண்டே போகும். LAW OF ATTRACTION பற்றி நிறைய தெரிஞ்சுக்குவீங்க. LAW OF ATTRACTION இருக்கிற மெத்தட்ஸ், அதில் இருக்கிற டெக்னிக்ஸ், இதை பற்றிலாம் நிறைய தெரிஞ்சுக்குவீங்க. அது எப்படிலாம் ஒர்க் ஆகுதுன்னு புரிஞ்சுக்குவீங்க. பிரபஞ்சத்தை பற்றி தெரிஞ்சுக்குவீங்க. பிரபஞ்சத்து கூட எப்படி கனெக்ட் பண்ணணும், பிரபஞ்சம் நம்மகிட்ட எப்படி எதிர்பார்க்குது, எப்படி நம்மகிட்ட பேசுது, இப்படி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். நீங்கள் லைஃப்ல ஆசைப்பட்ட விஷயங்கள்லாம் மேனிஃபெஸ்ட் செய்வதற்கு என்னென்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணுமோ அதெல்லாம் தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரீயாக இருக்கும்போது மற்ற வீடியோஸ் அண்ட் பிளேலிஸ்ட் பாருங்க. நீங்கள் ஏற்கனவே நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம channel love you so much. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்மறை எண்ணங்களை நிறுத்துவது எப்படி. ஏற்கனவே நம்ம நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கோம். ஸோ இதில் ஒரு சின்ன மெத்தட், ஒரு சின்ன டெக்னிக்கு நீங்கள் அதை செஞ்சீங்கன்னா உங்களுடைய எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் அப்படியே படிப்படியாக குறைவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட்டு இந்த எதிர்மறை எண்ணம் வந்து எப்படி எப்படி நம்மளை பிடிக்கும், எப்படி நம்மளுடைய எனர்ஜியை சக் பண்ணுதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து நம்மளுக்கு ஒரு விஷயத்தை லைஃப்ல மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னா அதுக்கு என்ன பண்ணணும்னு நம்மளுக்கு தெரியும். ஈர்ப்பு விதிப்படி நான் வந்து LAW of ATTRACTION பண்ணுறேன், நான் ஒரு விஷயத்தை மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னா அதுக்கு வந்து நீ வந்து அதை அஃபர்மேஷன் பண்ணணும், விஷுவலைசேஷன் பண்ணணும், ப்ரிட்டெண்டிங் பண்ணணும், கிராட்டிடியூட் பண்ணணும், உன்னுடைய வைப்ரேஷன்ஸ் எல்லாம் நீ கவனிச்சுக்கணும், எமோஷன்ஸ் எல்லாம் நீ ஃபீலிங்ஸ் எல்லாத்தையும் நீ கவனிக்கணும், தாட்ஸ் எல்லாம் கவனிக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் தெரியும், ஆனால் நம்மளால செய்ய முடியாது, செய்ய மாட்டோம். ஒன்று டைம் கிடைக்காது, அது இருக்காது, இல்லை டைம் எல்லாம் கிடைச்சதுனால மூடு இருக்காது, மூடு இல்லை, எனர்ஜி இல்லை அந்த பயிற்சியை செய்யறதுக்கு. ஏன் அப்படி நம்மளுக்கு ஒரு தெம்பே இல்லை, ஒரு மாதிரி ஒரு டப்பு டப்பு டப்புன்னு சுறுசுறுப்பாக எல்லாத்தையும் செய்ய முடியல, ஒரு மொடையா இருக்கு. எல்லாம் லைஃப்பை சேஞ்ச் பண்றதுக்கு என்ன பண்ணணும்னு எல்லாம் தெரியும், எங்களுக்கும் எல்லாம் தெரியும், அது செய்ய முடியல. அது ஏதாவது செய்யலான்னு வரும்போது ஏதாவது ஒன்று பஞ்சாயத்து வந்தது. அப்படி அது ஏன் அப்படி இருக்குன்னா ரொம்ப சிம்பிள், நம்ம கிட்ட எனர்ஜி இல்லை, அவ்வளவுதான். ஓகே, ஒரு எனர்ஜின்னு ஒன்று இருக்குல்ல, ஒரு தெம்பு மச்சான், ஒரு தெம்புன்னு ஒன்று இருக்குல்ல மச்சான், ஒரு தெம்பு, ஒரு உற்சாகம், ஒரு பூரிப்பு, ஒரு விஷயம், ஒரு விஷயம் செய்ய போறேன்னா ஒரு ஆர்வம், ஒரு தெம்பு, அந்த எனர்ஜி பார்த்தீங்களா, அது நம்ம கிட்ட இல்லை. வந்து அப்படியே எந்திரிக்க வந்து வேலைக்கு போகணும், அது பண்ணணும், இது பண்ணணும், இந்த வேலை அடுத்து அது, அந்த பஞ்சாயத்து நேற்று அந்த நடந்தது, அது வேற பார்க்கணும், இது வேற, அந்த இதுதான் இந்த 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 மோடு தான் நம்ம, இந்த ஃப்ரீக்குவன்சி தான் நம்மளால வந்து அது செய்கிறோம், அது ஆசைப்படுறோம், அது மேனிஃபெஸ்ட் பண்றேன், அது அந்த பூரிப்பு, அந்த சந்தோஷம், அந்த எனர்ஜெட்டிக்கா லைஃப்ல அடுத்து என்ன என்ன வேலை, ஆஃபீஸ், இந்த எனர்ஜிலாம் இல்லை. நம்ம வந்து இந்த எனர்ஜி தான், இவ்வளவுதான் இருக்கு எனர்ஜி. சில டைம் நான் அப்படியே ஃப்ரெஷ்ஷாலாம் இருப்பேன், பட் மோஸ்ட் ஓவராலாக ஒரு டேல பார்த்தீங்கன்னா அப்படியே நான் வேலையை பார்க்க வேண்டியதான் இல்லை. எங்கத்த போய் LAW OF ATTRACTION, அப்படி விஷுவலைசேஷன், அப்படியே அஃபர்மேஷன், கற்பனை செய்த வாங்கடே. அதுக்கு என்ன காரணம்? நமக்கு எனர்ஜி கிடையாது. அந்த ஏன் நம்மளுக்கு அந்த எனர்ஜி இல்லை, எங்கே போகுது நம்ம எனர்ஜி எல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே தான் அந்த எதிர்மறை எண்ணங்கள், அதுதான் நம்மளோட எனர்ஜியை சக் பண்ணுது. சரி, நம்ம காலையில் இப்படி எந்திரிக்கிறோம், எந்திரிச்சோடனே ஏதாவது ஒரு தாட் வந்துடுது, ஒரு சிந்தனை, அந்த சிந்தனைக்குள்ளே போயிடுறோம். அது ஒருவேளை எதிர்மறையான சிந்தனையோ, ஒரு நெகட்டிவான விஷயம், ஒரு கஷ்டத்தையோ இல்லை ஒரு துக்கத்தையோ பயத்தையோ ஏற்படுத்தக்கூடியது, இல்லை ஒரு ஏக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது, ஒரு பஞ்சாயத்து, ஒரு இது வந்து அப்படியே அதை பற்றி நம்ம யோசிச்சுட்டு இருப்போம்ல, அந்த நடந்தது, அந்த நம்ம வேலை பார்த்துட்டே இருப்போம், எந்திரிப்போம், பல்லு விளக்குவோம், குளிப்போம், எல்லாம் பண்ணுவோம். பட் ஆனால் உள்ளுக்குள்ள அது காலைல எந்திரிச்ச உடனே அந்த டைலாக் ஓட ஆரம்பிக்கிறது, நெகட்டிவாக உள்ள போயிட்டே இருக்கும்ல. அந்த எதிர்மறை எண்ணங்கள் தான் நம்முடைய எனர்ஜி எல்லாத்தையும் எடுத்துக்குது. அதனால நம்ம எப்பயுமே எனர்ஜி இல்லாமலே இருப்போம். எனர்ஜியே இல்லாமல் இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையை மாற்ற வேண்டுமா? இந்த ஒரு அஃபர்மேஷனை மட்டும் 5 நாட்கள் சொல்லுங்கள், உங்கள் வாழ்க்கை மாறிவிடும் அப்படின்னு நம்ம ஒரு பக்கம் கேள்விப்படுவோம். நம்மளுக்கும் அது லாஜிக்கலாக தான் தெரியும். நம்ம LAW OF ATTRACTION படிச்சிருக்கோன்றதுனால அது லாஜிக்கலாக தெரியும். ஆனால் நம்மளால செய்ய முடியாது. 5 நாள் செய்ய சொல்றான், செய்ய முடியாது. அட காலையிலயும் நைட்டும் எந்திரிச்ச உடனே ஒரு பயிற்சி பண்ணுங்க, காலையில் எழுந்த உடனே ஒரு விஷுவலைசேஷன் பண்ணுங்க, செய்ய முடியாது, எனர்ஜி இல்லை. ஆனால் எந்திரிச்ச உடனே கையில மொபைல் எடுத்து ஃபேஸ்புக், இன்ஸ்டா போறதுக்கெல்லாம் எனர்ஜி இருக்கும். ஆனால் ஒரு விஷுவலைசேஷனை செய்ய சொன்னால் நம்மளுக்கு அதுக்கு எனர்ஜி இருக்காது. ஏன்னா எனர்ஜி இல்லை. ஏன்னா எனர்ஜி இருக்க விட்டாதானே எனர்ஜி. நீ தூங்கி எந்திரிப்ப இல்லை, தூங்கி எந்திரிச்சோன்னே உடம்பு ரிலாக்ஸ் ஆகுது, பாடி ரிலாக்ஸ் ஆகுது, மைண்ட் ரிலாக்ஸ் ஆகுது, அப்போ எனர்ஜி இருக்கும். ஒரு மணி நேரம் தான். ஏன்னா நீ எந்திரிச்ச உடனே அப்படியே உள்ளுக்குள்ள சிந்தனைகள் பேச்சு ஆரம்பிக்கும். நீ விஷயங்களை அப்படியே சிந்திக்க ஆரம்பிச்சுட்டு எல்லா வேலையும் பார்ப்ப இல்லை, அந்த சிந்தனைகள் ஓட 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 அந்த எனர்ஜி எல்லாம் முடிஞ்சு, அவ்வளோதான். சில பேர் பார்த்துருக்கீங்களா, 100% இருக்கும் மொபைல் வச்சு ஃப்ரீயா இருக்கும்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வீடியோஸ் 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 யூடியூப்ல நெட்டு எல்லாம் கேமுன்னு பார்த்து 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 ஐயோ பேட்டரி இப்போ 80%க்கு வந்தது, 20% வந்து 80% காலி, இப்போ வந்து 15%, 10%, 9%ன்னு வந்துடும். காலையில 11 மணிக்கே சார்ஜர் இல்லை, வெளியே வந்திருக்கோம். ஐயோ இப்போ நைட்டு வீட்டுக்கு போகிற வரைக்கும் இந்த 9% நம்ம மெயின்டைன் பண்ணணும். நெட் ஆஃப் பண்ணி வச்சிரு, நீ எந்த வீடியோ நீ பார்க்க முடியாது. அது அப்படியே அந்த ஏதாவது கால் வந்து அட்டன் பண்றதுக்கு மட்டும் அந்த மொபைலு. பார்த்துருக்கீங்களா சில பேர்? நம்மளும் அப்படித்தான் நல்லா ஃபுல் எனர்ஜியோட தான் எந்திரிப்போம். ஒரு மணி நேரம் அந்த ஒரு தேவையில்லாத விஷயங்களை பத்தி சிந்திக்கிறதும் அதை பத்தின டாக்ஸும் உள்ள போகுமா, பேட்டரி ஜொரன்னு இறங்கி இப்போ வெறும் 10% தான் இருக்கும். அந்த 10% வச்சு தான் இந்த ஆஃபீஸ் வேலையை பார்க்கணும், வீட்டு வேலையை எல்லாத்தையும் பார்க்கணும், வெளியே போகணும், அந்த வேலையை முடிக்கணும், இந்த வேலையை முடிக்கணும், எல்லாம் முடிச்சு நைட்டு 9 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவோம். 9 மணிக்கு வந்து அக்கடான்னு சாப்பிட்டு பெட்ல விழுவுறதுக்கே சரியா இருக்கும் டைம். இதுல எங்க போய் நைட்டு விஷுவலைசேஷன் பண்றது, எங்க போய் எந்திரிச்சோன்னு விஷுவலைசேஷன் பண்றது? அது இந்த NEGATIVE THOUGHTS எப்படி தெரியுமா வரும், அதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. கொசு மாதிரி வரும். கொசு வந்து என்ன பண்ணுன்னா அது நம்ம மேல வந்து உட்காரும். உட்கார்ந்த உடனே எல்லாம் உட்கார்ந்து டக்குன்னெல்லாம் நம்மளோட ரத்தத்தை உறிஞ்சாது. ஃபர்ஸ்ட் வந்து உட்காந்துரும். அது ஒரு ஏரியா சூஸ் பண்ணும், எங்க சொருகலாம், அதோட ஊசி ஒன்று இருக்கும்ல, அதோட மூக்கு எங்க சொறி ரத்தத்தை உரியலான்னு ஒரு நல்ல பதமான இடமா அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும். அது ஒண்ணு. ரெண்டாவது, நீ வந்து என்ன மூவ்மெண்ட் பண்ற, நீ வந்து அடிக்கடி இந்த இடத்த அசைக்கிறியா, இல்ல கையில வந்து இப்படி தட்டுறியா, இந்த கையை அசைக்கிறியா, நீ அடிக்கடி இப்படி எல்லாம் அசைச்சு இல்லைன்னா அதை எந்திரிச்சு வேற இடம் பார்க்கும். வேற எந்த இடத்த நீ ஆட்டாம அசையாம பேசாம வச்சிருப்ப.
அப்படின்னு அதை பார்க்கும். அப்படி ஒரு இடத்த சூஸ் பண்ணும். பொதுவாகவே நம்ம வந்து ஏதோ ஒரு முக்கியமான படத்துல வீட்டில் சோஃபால உட்காந்து ஈவினிங் டைம்ல அப்படியே ஒரு முக்கியமான படத்தை பார்த்துட்டு இருப்போம். ரொம்ப உணர்ந்து அப்படியே அதை உள்ள போயிடுவோம்ல. இப்போ நீ அசையவே மாட்ட. அடுத்து ஒரு 10-15 நிமிஷத்துக்கு அந்த சீன் ஆரம்பிச்சு அந்த சீன் முடிகிற வரைக்கும் நீ அப்படியே கண்ணை கூட இது பண்ணாம அப்படியே அந்த அது ரொம்ப மூழ்கி போயிருப்பில்ல. அந்த டைம்ல அதுங்க ஒரு 4-5 வந்து உட்காந்து அதுங்க நல்லா வயிறு ஃபுல்லா உள்ள நல்லா உறிஞ்சி போயிடும். முடிச்சுட்டு வேலையை முடிச்சுட்டு போயிருக்கும். அது உனக்கு அந்த சீனுடைய தாக்கம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இப்படி இப்படி இங்கே கடிச்சு இப்படி தட்டி விடுவேன், இப்படி இப்படி பண்ணி விடுவேன், அப்படி அப்படி விட்டுருவேன். அது வந்து உட்காந்து கவனமா ட்ரில்லு போட்டு ரத்தத்தை உறிஞ்சு சாப்பிட்டு போயிடுச்சு. இந்த நெகட்டிவ் எண்ணம் அப்படிதான். நீங்க எந்திரிச்ச உடனே முதல்ல ஒரு தாட் ஒன்று வரும். நேத்து நடந்த அந்த அந்த விஷயம், சாயந்தரம் அந்த நேற்று ஏதோ நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சண்டை what ever. இப்போ காலைல எந்திரிச்சோன்னே அதுதான் டக்குன்னு மைண்டுக்கு வரும். நீ உடனே அந்த கொசு வரும், அந்த எதிர்மறை எண்ணம், அந்த நேற்று நடந்த சண்டைன்ற அந்த தாட்ஸ், நெகட்டிவ் தாட்ஸ்ன்ற கொசு வந்து உட்காரும். நீ அப்பவே அதை தட்டி விட்டுறணும். அதாவது நீங்க கவனமாயிரணும். என்ன தாட்ஸு, தேவையில்லாத தாட்ஸு எது? இப்போ காலங்கத்தை எந்திரிச்சோடனே இப்போ எதுக்கு அந்த தாட்ஸு? 1008 வேலை இருக்கு இன்னைக்கு. நேற்று சாயந்தரம் சண்டை போட்டோம், பயங்கர கோவம், ஆமாம் அப்படி பேசிட்டான், நான் இப்படி பேசிட்டேன், ஆமா எல்லாம் இருக்கு. இப்போ என்ன, இப்போ எதுக்கு அதை பத்தின தாட்ஸு? இப்போதானே எந்திரிச்சிருக்கேன், நிறைய வேலை இருக்கு, காலைல ஆஃபீஸ் போகிற வேலை இருக்குல்ல. தட்டி விட்டுறணும், அதை கொசுவை தட்டி விட்டுறணும். அப்படி இல்லாம நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, இந்த காலைல எந்திரிச்ச உடனே அந்த நேற்று போட்ட சண்டை வரும்ல தாட்ஸு, நேற்று எங்க விட்டோம், நேற்று நைட்டு தூங்கும் பொழுது இதை பத்தியே தான் யோசிச்சுட்டு தான் தூங்கியிருப்ப, அந்த நேற்று நைட்டு எங்க விட்ட, அங்கிருந்து இப்ப ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னு அந்த தாட்ஸ்குள்ள போயிடுவேன். அதாவது நீ ஒரு விஷயத்துக்குள்ள கவனமா போயிட்ட, இப்போ உனக்கு கொசு கடிக்க ஆரம்பிச்சிருச்சு, இப்ப அந்த நெகட்டிவ் தாட்ஸ்குள்ள நீ போயிட்ட, இப்ப அந்த கதை வசனம் உள்ளுக்குள்ள போயிட்ட நீ, அவ்வளவுதான். நீ பல்லு விளக்குவ, குளிப்ப, சாப்பிடுவ, ஆஃபீஸ் போவ, இல்லை வீட்டு வேலையெல்லாம் பார்ப்ப, அதெல்லாம் உள்ளுக்குள்ள தாட்ஸ் ஓடினே இருக்கும். அந்த கொசுவும் ரத்தத்தை உறிஞ்சினே இருக்கும். ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் அவ்வளவுதான், டயர்ட் ஆயிடுவ நீ. இல்லை பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சேன்னு வச்சுக்கேன், 11:30 மணிக்கெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி 12 மணிக்கெல்லாம் ஸோ எங்கடா பெட்ல போய் விழுகலாம் போல கிடக்கும். ஏன்னா எனர்ஜி இல்லை. ஏன் எனர்ஜி இல்லை அப்படின்னு மூட்டையை தூக்குனியா, இல்லை என்ன பேரு கஷ்டமான காரியம் எதுவும் பண்ணியா? ஒண்ணுமே நீ பண்ணல. நீ எந்திரிச்ச, குளிச்ச, சாப்பிட்ட, ஆஃபீஸ் வந்து சேர்ல உட்காந்துக்கிட்டு இருக்க, அவ்வளோதான். ஆனா முடியல, ஏன் எனர்ஜி இல்லை? எல்லாம் இங்க போயிடுச்சு, எல்லாத்தையும் இந்த கொசு உறிஞ்சி எடுத்துருச்சு. அதனால இப்படி இப்படி வாழ்க்கையை வந்து இப்படி மைனஸ்லயே ஓடிட்டு இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் நினைத்தது நடக்க வேண்டுமா? இந்த மாதிரி விஷுவலைசேஷன் பண்ணு, இந்த மாதிரி LAW OF ATTRACTION பண்ணுங்கும் போது புரியுது, தெரியுது, எல்லாம் தெரியுதுடா. டே நீ சொல்றதை விட எல்லாம் எனக்கு 1000 டெக்னிக் தெரியும்டா, செய்ய முடியாது, எனர்ஜி இல்லை. ஸோ அதனால வந்து இப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இனிமேல் தாட்ஸ் மேலே கவனம் வைக்கணும். அந்த கொசுவை தட்டி விட்டுறணும். காலையில எந்திரிச்சோம்னா ஒரு தாட், இப்போ என்ன யோசிச்சுட்டு இருக்கேன், இது தேவையே இல்லை, தட்டி விட்டுருப்போம், இந்த கொசுவை முதல்ல தட்டி விடு அப்படின்னு பழகணும் கொஞ்சமா அப்பப்போ. ஸோ இது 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 ஒரே நாள் இந்த பயிற்சி வராது. ஸோ எப்படி ஆரம்பிக்கணும்னா, சும்மா ஒரு நாளைக்கு அப்பப்போ காலையில் ஒரு காலையில் எந்திரிச்சோடனே ஒரு 10 மணிக்கு, ஒரு 12 மணிக்கு, ஒரு 2 மணிக்கு, ஒரு 4 மணிக்கு, ஒரு 6 மணிக்கு, 8 மணிக்கு, நைட்டு 10 மணிக்கு, அப்பப்போ நான் இப்போ எதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கேன், நான் எதை பற்றி இப்போ என் மைண்ட் எதை பற்றி யோசிச்சுட்டு இருந்துச்சு, இந்த இதை பற்றியா, ஓகே அப்படின்னு கேட்டால் மட்டும் போதும். அப்பப்போ செக் பண்ணால் போதும். அப்பப்போ ஒரு செக், எதை பற்றி யோசிச்சுட்டு இருந்தேன், எதை பற்றி யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு கேட்டு பழகுனீங்கன்னா ஒரு 2-3 நாள் அது பழக்கமாயிடும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, என்ன யோசிச்சுட்டு இருக்கேன், தேவையே இல்லை அப்படின்னு தட்டி விட்டுருவீங்க அந்த கொசுவை. ஸோ இப்போ அந்த கொசுவை தட்டி விட்டதுனால இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த கொசு இப்போ வேற ஒரு தாட் வரும். ஒரு கொசு போச்சுன்னா என்ன, இன்னொரு கொசு வரும்ல, அது மாதிரி நெகட்டிவ் தாட்டு போகும், தட்டி விட்டீங்க, மேபி அடுத்து ஒரு பாசிட்டிவ் தாட் வரும். இது நீங்க தட்டி விட தேவையில்லை, பாசிட்டிவ் தாட்ல இருக்கலாம், ஏன்னா நல்ல விஷயம் தான். நீங்க பாருங்களேன், கொஞ்ச நேரம் பாசிட்டிவ் தாட்லயே கொஞ்ச நேரம் இருந்தீங்கன்னா இப்போ உங்க எனர்ஜி டபுளா இருக்கும். இப்போ நீங்க கொஞ்சம் நல்ல வேலை பார்ப்பீங்க, ஏதோ ஒரு ஜாலி மூட்ல இருப்பீங்க, ஆஃபீஸ்ல வேலை பார்ப்பீங்க, உள்ளுக்குள்ள நல்ல தாட்ஸ் ஓடிட்டு இருக்கு, உள்ளுக்குள்ள ஒரு ஜாலியான தாட்ஸ் ஓடிட்டு இருக்கு, உள்ளுக்குள்ள உனக்கு பிடிச்ச டைலாக் பிடிச்ச விஷயங்கள்லாம் ஓடிட்டு இருக்கா, இங்க நீ ஜாலியா இருப்ப, நல்லா பேசுவ, ஆஃபீஸ்ல கொலிக்கு நல்லா பேசுவ, ஒரு வேலை கொடுத்தா கூட டக்கு டக்குன்னு செய்வ, வீட்டு வேலையெல்லாம் நீ வாட்டி வீட்டு வேலையை கட கட கடன்னு எல்லா வீட்டு வேலையும் முடிச்சிருவ. ஏன்னா உனக்கு எனர்ஜி இருக்கு. ஏன்னா இப்போ அந்த நெகட்டிவ் கொசு உன்னை கடிச்சு உன் எனர்ஜியை உரியலை, பாசிட்டிவ் எனர்ஜின்றனால நான் அந்த எனர்ஜி ஊறுது, நல்ல எனர்ஜி, இன்னும் நல்ல எனர்ஜியா இருக்கும். ஸோ இதுதான் கருத்து. இதை புரிஞ்சுக்கிட்டு நீங்க ஒரு நாளைக்கு அவ்வப்பொழுது நான் எதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு உங்களையே நீங்க ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டீங்கன்னா போதும். 3 நாள்ல அது உள்ள கிக் ஸ்டார்ட் ஆயிடும். அடுத்த 4வது நாள்ல இருந்து கொசு அடிக்க ஆரம்பிச்சிரும். 7வது நாள்ல இருந்து உங்களுக்கு ஒரு எனர்ஜெட்டிக்கா தெரியும். அடுத்து அப்படியே அதை அடுத்தடுத்து அடுத்தடுத்து ரோல் பண்ணி ரோல் பண்ணி உங்களுக்கு இன்னும் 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 அந்த எனர்ஜி பொங்குறதுக்கும் தாட்ஸ், NEGATIVE THOUGHTS கம்மியானதுக்கும் நிறைய விஷயங்கள் நீங்க ஆட்டோமேட்டிக்கா செய்ய ஆரம்பிப்பீங்க உங்க லைஃப்ல. அதாவது இதெல்லாம் செய்யணும்னு செய்யணும்னு நினைச்சிட்டே இருந்தோம்னா செய்ய முடியல, இப்போ உன்னால எல்லாத்தையும் செய்ய முடியும். நீ எல்லாத்தையும் செய்வ, அதனால உன் வாழ்க்கை மாறும். ஓகே, ஸோ என்று கூறி இந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். மீண்டும் இன்னொரு பதிவிலிருந்து உங்களை சந்திக்கிறேன். பாய். இது நம்ம SS சேனலோட கம்பெனி விளம்பரம். நம்ம சேனல்ல ANDHAKARANA SUDHI அப்படின்னு ஒரு MIND CONTROL ப்ரோக்ராம் நடக்குது. சரி, LAW OF ATTRACTION நீங்கள் கரெக்டாக பண்ணணும்னா, நீங்கள் நினைச்சது உங்கள் லைஃப்பில் மேனிஃபெஸ்ட் ஆகணும்னா தாட்ஸ் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கணும். தேவையில்லாத NEGATIVE THOUGHTS எல்லாம் ஓடக்கூடாது, POSITIVE THOUGHTS தான் ஓடணும். பாசிட்டிவ் தாட்ஸ்னாலையும் சும்மா இஷ்டத்துக்கான ரேண்டமான POSITIVE THOUGHTS இல்லை. எனக்கு லைஃப்ல என்ன கோல், என் லைஃப்ல இப்போ அடுத்தடுத்து என்னென்ன நடக்கணும், அது சம்மந்தப்பட்ட தாட்ஸ் ஓடணும். தேவையில்லாத தாட்ஸ் எல்லாத்தையும் நிறுத்தணும். லைஃபுக்கு தேவையான தாட்ஸை மட்டும்தான் ஓட வைக்கணும். இந்த மாதிரி இந்த மைண்டை சரி பண்ணுறது, டியூன் பண்ணுறது. ANDHAKARANA SUDHI, அந்தக்கரணம்னா மைண்டுன்னு அர்த்தம், சுத்தின்னா அதை சரி பண்ணுறது, சுத்தம் பண்ணுறது. ஸோ உங்கள் லைஃப்பில் நீங்கள் எதை மேனிஃபெஸ்ட் பண்ணுமோ அதுக்கு தகுந்தாற் போல் உங்கள் மைண்டை டியூன் பண்ணுறது. ஸோ இது ஒரு வாட்ஸ்அப் பயிற்சி. நீங்கள் இந்த பயிற்சியில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் 20 வீடியோஸோட லிங்க் வந்துடும். நீங்கள் ஒரு ஒரு லிங்காக கிளிக் பண்ணி அந்த வீடியோவை உங்கள் ஃப்ரீ டைமில் வீட்டில் இருந்தபடியே நீங்களாச்சும் உங்கள் மொபைலாச்சும் எடுத்தோமா, அந்த லிங்க்கை கிளிக் பண்ணோமா, ஒரு வீடியோ பார்த்தோமா, அதில் சொல்லப்பட்ட பயிற்சிகளை பண்ணோமா. ஸோ அந்த அந்த பயிற்சியை எப்படி டிசைன் பண்ணப்பட்டிருக்குன்னா, அது மெதுவாக உங்களுக்கு மைண்டை பற்றிலாம் சொல்லி அதை எப்படி ஆக்சஸ் பண்ணணும், எப்படி NEGATIVE THOUGHTS எல்லாத்தையும் எப்படி கிளென்ஸ் பண்ணணும், பாசிட்டிவ் எப்படி உள்ளே போடணும், தாட்ஸ் எப்படி நிறுத்தணும், தாட்ஸ் எப்படி ஃபோக்கஸ்டாக வச்சுக்கணும், தாட்ஸ் எல்லாத்தையும் நிறுத்திட்டு மூச்சு மேலே எப்படி கவனம் வச்சு மெடிடேஷன் பண்ணணும், இவ்வளோ விஷயங்களையும் நீங்கள் அந்த ANDHAKARANA SUDHI பயிற்சியில் கற்றுக்குவீங்க. ஸோ இன்னும் இந்த பயிற்சியில் எப்படி செய்வோம், என்ன மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா இது நம்ம சேனலோட வாட்ஸ்அப் நம்பர். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ANDHAKARANA சுத்தின்னு சும்மா எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. இந்த பயிற்சி எப்படி இருக்கும், எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும், எப்படி எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன். மீண்டும் உங்களை இன்னொரு பதிவில் வந்து சந்திக்கிறேன். பாய்.